தமிழகத்தை சேர்ந்த c p radhakrishnan பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். அவரின் பின்னணி குறித்து தற்போது பார்க்கலாம். திருப்பூர் மாவட்டம் சந்திரபுரத்தை சேர்ந்த c p radhakrishnan தனது பதினாறு வயதிலேயே அரசியலுக்கு வந்தவர். முதலில் ஜனதா கட்சியில் இருந்த இவர் பின்னர் பாஜகவில் இணைந்தார். எமர்ஜென்சி காலகட்டத்தின் போது மாணவர்களை திரட்டி போராட்டம் நடத்தியவர். தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது என இரண்டு முறை கோவை மக்களவை உறுப்பினராக பதவி வகித்துள்ளார். இரண்டாயிரத்து பதினான்கில் திமுக, அதிமுக என இருபெரும் திராவிட கட்சிகளின் துணையின்றி தனித்து போட்டியிட்டு மூன்று லட்சத்து எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்றார் c p radhakrishnan. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்து வரை மற்றும் இரண்டாயிரத்து ஒன்று முதல் இரண்டாயிரத்து ஆறு வரையிலான காலகட்டத்தில் தமிழ்நாடு மாநில பாஜக தலைவராக பதவி வகித்த c p radhakrishnan Kanyakumari முதல் சென்னை வரை யாத்திரை மேற்கொண்டார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பிரதமர் மோடி தலைமையில் பாஜக மத்தியில் ஆட்சிக்கு வந்த பிறகு சி பி ராதாகிருஷ்ணனுக்கு தேசிய கயிறு வாரிய தலைவராக பதவி வழங்கப்பட்டது. பாஜக தேசிய செயலாளர், தேசிய நிர்வாகக் குழு உறுப்பினர், கேரள மாநில பாஜக பொறுப்பாளர் உள்ளிட்ட பதவிகளை வகித்துள்ளார். பின்னர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜார்க்கண்ட் ஆளுநராக நியமிக்கப்பட்ட c p radhakrishnan இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு தமிழிசை சவுந்தரராஜன் ராஜினாமாவை தொடர்ந்து தெலுங்கானா மற்றும் புதுச்சேரியின் ஆளுநராக கூடுதல் பொறுப்பு வகித்து வந்தார். தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மகாராஷ்டிரா ஆளுநராக c p radhakrishnan நியமிக்கப்பட்ட நிலையில் தற்போது தேசிய ஜனநாயக கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார்.